ஹலோ மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? பார்த்தீங்கன்னா நான் pondicherry போயிருந்தேன். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா காதில் வந்து சீவு கசக்கிற மாரி தண்ணி இருந்தது. அது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி காது வலினா டாக்டர் கொண்டு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா காதில் ஏதோ ஒரு சொட்டு மருந்து ஊற்ற சொன்னாங்க. ஊற்ற உடனே பார்த்தோன்னா பிள்ளைக்கு அது ரொம்ப வலி வேதனை ஆகிப்போச்சு. எப்படின்னா ரொம்ப சீவு கசங்கிற மாரி ரத்தம் வர மாரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் கொண்டு போயிருந்தோம். டாக்டருக்கு சொன்னாங்க, இல்லை அது கட்டி இருக்கும், அது உடஞ்சிச்சு, அதுதான் சீவு வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காதில் மறுபடியும் தொடர்ந்து சீ வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், ஜிக்மோர் கல்வி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஜிக்மோர் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா குழந்தை தூக்கிட்டே நடந்து காட்டினுக்கிறேன். ஏன்னா நம்ம பொண்ணு பெரிய பொண்ணு ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துச்சுன்னா, சரி அப்பா இப்படி நம்ம தூக்கி ஜாலியாக காட்டினாரு சொல்லிட்டு நம்ம பொண்ணு பார்க்குன்றதுக்காகவே என்ன பண்ணேன், இந்தமாரி வீடியோ எடுத்தேன். நான் அதை எடுக்க சொன்னேன் என் ஒய்ஃப் கிட்ட. புதுச்சேரி போட்டிருக்கா, ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா நான் நிறைய வீடியோ நான் பண்ணியிருக்கேன், என் பொண்ணு கூட நிறைய நான் இல்லை. அதனால் இந்த வாட்டி சரி என் பொண்ணு கூட அதிகமாக நான் என்ன பண்ணோம் வீடியோ எடுக்கின்ற ஒரு ஆசை உள்ளத்துல இருந்ததுனால ட்ரெயின் பக்கத்துலலாம் என் பொண்ணுக்கு போய் காட்டுன்ட்டு எனக்கு ஒரு விருப்பம். பார்த்தீங்கன்னா அப்போ எனக்கு ஒரு சந்தோஷம், நம்ம தகப்பனுக்கு அதை விட சந்தோஷம் என்ன, என் பொண்ணு பார்க்கல அது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். பெரிய பொண்ணு ஆகிட்டு அப்பா இப்படி தூக்கிட்டு ட்ரெயின் கிட்டலாம் போய் காட்டினாரேன்ட்டு செம்ம ஜாலியாக இருக்கிறது. அப்படி நான் என் பொண்ணு போய் காட்டினேன், என் பொண்ணு பார்த்துச்சு எல்லாமே. இப்போ எதுவும் நினைவு இருக்காது, ஆனால் பெரிய பொண்ணு ஆனதுக்கு இப்போ நினைவு இருக்குல்ல, அதுதான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஜாலியாக இறங்கி போய் அப்புறம் மக்களோட மக்கள் நடந்து இதெல்லாம் வீடியோ எடுக்க அப்படியே சும்மா ஜாலியாக போயிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா என் பொண்ணு பார்க்குது அழகாக, பாரும்மா.